ஒரு பெண் தன்னுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருவரை அவங்க பெற்றோர் பூட்டி வச்சிருக்காங்க, வேலைக்கு அனுப்புறதோ வெளியில அனுப்புறதோ தன்னுடன் பேச விடுவதோ இல்லை, அவர்களுடைய உரிமைக்கும் அவர்களுடைய இருத்தலுக்கும் ஆபத்தா இருக்கு அப்படிங்கிற வகையில ஆட்கொணர்வு மனு ஒன்று வந்து ஃபைல் பண்ணாங்க. நீதிமன்றம் அதை பற்றி பேசும்பொழுது அந்த பெண், அந்த மனுதாரர் பெண்ணும் யார் வந்து ஒரு அடைக்கப்பட்டு அல்லது உரிமைகள் இல்லாமல் அந்த பெற்றோரால் வைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பெண்ணும் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றம் வழக்கில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பு சொல்லும் பொழுது அப்போ தான் யாராக இருக்கிறோம், தன்னுடைய பாலினம், தன்னுடைய பாலியல் என்ன, தன் பால் உணர்வு என்ன அப்படிங்கிற முடிவை ஒவ்வொரு மனிதரும் தான் தான் எடுக்க வேண்டும், தான் தான் அந்த முடிவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கினுடைய நம்ம பேச போற முக்கியமான ஒரு விஷயம். தன் உடலை பற்றி ஒவ்வொருவருக்கும் சுயாதீனமான உரிமை இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில என் உடல் என் உரிமை, என் உடல் என் விதி, என் உடல் என் தேர்வு அப்படிங்கிற அந்த முழக்கங்களுக்குள்ள வந்து உலகளாவிய அளவுல இது வந்து ஒரு நிறைய பேசப்படுது. நீங்க ஒரு பெண் ஆண விரும்பினாலும் கூட நம் சமூகம் முழுவதும் ஒரு இரண்டு பத்தாண்டுகளாக மிக மிக அதிகமாக நம்ம பார்க்கிறோம் ஆணவ கொலைகள் நடக்குது. இந்த ஆணவ கொலைகளினுடைய அடிப்படை சாராம்சம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பெண் உடல் பெண்ணுக்கு சொந்தமல்ல அப்படின்னு நம் சமூகம் சொல்லக்கூடியதுதான். ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் ஆகாமலோ திருமணம் ஆன பின்னாலோ தான் விரும்பிய வகையில் வாழ வேண்டும் என்றால் எவ்வளவு வன்முறைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை தினந்தோறும் நீங்கள் ஒவ்வொருவரும் கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உள்நோக்கி பார்த்தால், உங்களுடைய யோசனையை உங்களுடைய நினைவுகளை அசை போட்டு பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த வருட மே மாத இறுதியில சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்த ஒரு தீர்ப்பு வந்து ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. அதாவது நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அவர்களும் தந்த அந்த தீர்ப்பு என்பது ஒரு ஹேபியஸ் கார்பஸ் வழக்கில் கொடுத்த தீர்ப்பு. குறிப்பாக அது என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு பெண் தன்னுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருவரை அவங்க பெற்றோர் பூட்டி வச்சிருக்காங்க, வேலைக்கு அனுப்புறதோ வெளியில அனுப்புறதோ தன்னுடன் பேச விடுவதோ இல்லை, அவர்களுடைய உரிமைக்கும் அவர்களுடைய இருத்தலுக்கும் ஆபத்தா இருக்கு அப்படிங்கிற வகையில ஆட்கொணர்வு மனு ஒன்று வந்து ஃபைல் பண்ணாங்க. அந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது நீதிமன்றம் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுச்சு. அதுல அந்த மனுவை தாக்கல் செஞ்சவங்க ஒரு பெண், அந்த மனுவில் தன்னுடைய நெருக்கமான நண்பர் அப்படின்னு கோரிக்கை வச்சவங்க இன்னொரு பெண், அந்த பெண் பெற்றோர்களால அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் வழக்கினுடைய அடிப்படையான அல்லது மையமான ஒரு விஷயம். அப்ப நீதிமன்றம் அதை பற்றி பேசும்பொழுது அந்த பெண், அந்த மனுதாரர் பெண்ணும் யார் வந்து ஒரு அடைக்கப்பட்டு அல்லது உரிமைகள் இல்லாமல் அந்த பெற்றோரால் வைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பெண்ணும் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றம் வழக்கில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பு சொல்லும் பொழுது கேரளா உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு இரு நீதிபதிகள் அமர்வு கொடுத்த ஒரு பத்து பதினைந்து வழிகாட்டுதல்களை பற்றியும் அதில் வந்து பேசியிருந்தாங்க. அப்புறம் எப்படி த ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய பாலினம், அவர்களுடைய பாலின ஈர்ப்பு அல்லது தன்னுடைய பால் உணர்வு இதை கடந்து ஒருவர் மனிதர், ஒரு ஒரு பெண் ஒரு மனுஷி அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகளை பற்றியும் வந்து பேசியிருந்தாங்க. அப்ப தான் யாராக இருக்கிறோம், தன்னுடைய பாலினம், தன்னுடைய பாலியல் என்ன, தன் பால் உணர்வு என்ன அப்படிங்கிற முடிவை ஒவ்வொரு மனிதரும் தான் தான் எடுக்க வேண்டும், தான் தான் அந்த முடிவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கினுடைய நம்ம பேச போற முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அது சொல்லக்கூடிய விஷயம் வந்து my body my right அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை தான் சொல்லுது. ஆஹ் ஐநா சபையாகட்டும், ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற ஒரு சர்வதேச அளவிலான மனித உரிமைகளை காக்கக்கூடிய அமைப்புகளாகட்டும், அவை வந்து மிக சமீபத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு my body my right, my body my choice, my body my rule என்று தன் உடலை பற்றி ஒவ்வொருவருக்கும் சுயாதீனமான உரிமை இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில என் உடல் என் உரிமை, என் உடல் என் விதி, என் உடல் என் தேர்வு அப்படிங்கிற அந்த முழக்கங்களுக்குள்ள வந்து உலகளாவிய அளவுல இது வந்து ஒரு நிறைய பேசப்படுது, இன்றைக்கும் பேசு பொருளா இருக்கு. இது வந்து எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு முழக்கம்தான். எல்லாருக்குமே தன்னுடைய உடல் பற்றியான முழுமையான சுதந்திரம், முழுமையான முடிவு, தேர்வு, அவர்களுடைய உரிமை என்பது இருக்கு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும், குறிப்பாக இந்த முழக்கம் வந்து பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான ஒரு முழக்கமாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக அவர்களுடைய பாலியல் ரீதியான சுதந்திரம், பாலியல் ரீதியான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் போன்ற விஷயங்களை உள்ளடக்கியதா இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் முதல்ல சொன்ன அந்த வழக்கு எம்ஏ எதிர் கண்காணிப்பாளர் வேலூர் மாவட்டம் என்கிற அந்த வழக்கும் கூட இந்த அடிப்படையில் இருக்கிறது தான். அந்த பெண் தான் விரும்பக்கூடிய ஒரு பெண் தோழியுடன் தங்கியிருந்து வாழ்ந்து அல்லது தன்னுடைய பணிகளை செய்து தான் கல்வி பயின்று தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பெண் தோழியுடன் கழிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா அதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஒரு ஆண் இன்னொரு ஆணுடன் ஒரு அறை எடுத்து தங்கினால் அதற்கு இருக்கக்கூடிய கேள்விகள் மிக குறைவாக இருந்தாலும், ஆனாலும் அது ஒரு பாலியல் ரீதியான முடிவாக இருந்தால் அதற்கும் பிரச்சனை வருகிறது. அப்ப ஒரு குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக அவர்களுடைய வாழ்க்கை இணையை தேர்ந்தெடுப்பதற்கு கூட அதிகாரம் இல்லாம இருக்கு. நீங்க ஒரு பெண் ஆண விரும்பினாலும் கூட நம் சமூகம் முழுவதும் ஒரு இரண்டு பத்தாண்டுகளாக மிக மிக அதிகமாக நம்ம பார்க்கிறோம், ஆணவ கொலைகள் நடக்குது. இந்த ஆணவ கொலைகளினுடைய அடிப்படை சாராம்சம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பெண் உடல் பெண்ணுக்கு சொந்தமல்ல அப்படின்னு நம் சமூகம் சொல்லக்கூடியதுதான். பெண் உடல் பெண்ணுக்கு சொந் சொந்தமல்லன்னா யாருக்கு தான் சொந்தம் அப்படின்னா, நாங்கள் தான் உன்னை பெற்றவர்கள், பெற்றோருக்கு சொந்தம். அந்த பெற்றோர் கூட அந்த ஜாதிக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்ப அந்த சாதி மட்டுமல்லாமல் மதம் சம்பந்தப்பட்ட அதிகார அமைப்புகளும் கூட இந்த குடும்பத்தில் இருக்கும் பெண் இப்படி ஒருவரை திருமணம் செய்தால் இந்த குடும்பத்திற்கு அவமானம் மட்டுமல்ல, எங்களுடைய சாதி மத குழுக்களில் எங்களுடைய ஆஹ் சமூகத்தில் எங்களுடைய கம்யூனிட்டியில நீங்க இருக்காதீங்க அப்படின்னு தள்ளி வைக்கக்கூடிய நடவடிக்கைகளை இன்றளவிலும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்வது என்ன அப்படின்னா, மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய மிக மோசமான பெண் உடல் பெண்ணுக்கு சொந்தமல்ல அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. இன்றைக்கு ஆஹ் பல சட்டங்கள், பல தீர்ப்புகள், சட்டங்கள் வந்து மிக குறைவாக, அதாவது ஒருவர் ஒவ்வொருவருக்கும் அடிப்படை உரிமைகள், சமத்துவத்திற்கான உரிமை, அந்தரங்கத்திற்கான உரிமை, தொழில் செய்வதற்கான உரிமை, எங்கு வாழ்ந்தாலும் இந்தியா முழுவதும் தாங்கள் விரும்பிய இடங்களில் வாழ்வதற்கான உரிமை, இப்படி பல அடிப்படை உரிமைகளை சட்ட புத்தகங்கள்ல பேசினாலும் கூட இந்த விஷயங்கள் ஒரு பெண்ணுக்கு பொருந்துதாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் ஆகாமலோ திருமணம் ஆன பின்னாலோ தான் விரும்பிய வகையில் வாழ வேண்டும் என்றால் எவ்வளவு வன்முறைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை தினந்தோறும் நீங்கள் ஒவ்வொருவரும் கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உள்நோக்கி பார்த்தால், உங்களுடைய யோசனையை உங்களுடைய நினைவுகளை அசை போட்டு பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நான் அதை பற்றியான வழக்குகளை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறேன். கணவன் வீட்டார் தான் அந்த பெண்ணை பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்பது அல்ல, பெற்றவர்களும் பெற்றோரும் கூட தாங்கள் விரும்பாவிட்டாலும் கூட தங்கள் சமூகத்திற்காக, தாங்கள் வாழக்கூடிய பகுதிக்காக, தங்கள் சாதிக்காக, அவர்கள் எங்கே தங்களை சார்ந்திருக்கிறார்களோ, எங்கே தங்களை ஒரு நபராக கருதுகிறார்களோ அந்த சமூகத்தினுடைய வட்டங்களில் அந்த பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பிக்கப்படுகிறது, போதிக்கப்படுகிறது அல்லது வலியுறுத்தப்படுகிறது. அப்ப பெண்ணினுடைய உடல் பெண்ணுக்கு சொந்தமல்ல அப்படிங்கிற ஒரு உண்மை இந்த சமூகம் முழுவதும் யதார்த்தமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நீதிமன்றங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றன. இதற்காகத்தான் சமூக நீதிக்காக இருக்கக்கூடிய அமைப்புகளும், சாதி ஒழிப்பு முன்னணிகளும், சாதிக்காக சாதி ஒழிப்பிற்காக போராடக்கூடிய அமைப்புகளும் மீண்டும் மீண்டும் தமிழக அரசை கூட வலியுறுத்தி கேட்பது என்னவென்றால், ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் போடுங்கள். ஒரு பெண் ஒரு ஆணை முடிவு செய்துவிட்டால் அந்த ஆண் கொலை செய்யப்படுகிறார், பெண்ணும் கொலை செய்யப்படுகிறார். அந்த பெண் கட்டி இழுத்து வரப்படுகிறார், அவர் அடைத்து வைக்கப்படுகிறார், அவருடைய உரிமைகள் எல்லாம் காலில் போட்டு மிதித்து நசுக்கப்படுகின்றன. இப்படியெல்லாம் பல்வேறு வன்முறைகள் தினந்தோறும் அரங்கேறி வரும் இந்த நிலையில் பெண்ணின் உடல் பெண்ணுக்கு உரிமை இல்லை என்கிற அந்த அடிப்படை கருதுகோள் நம் சமூகத்தில் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிரவி இருக்கிறது என்கிறதுதான் உண்மை.
படித்த பெண்கள் மருத்துவராக இருந்தாலும் பொறியாளராக இருந்தாலும் வழக்கறிஞராக இருந்தாலும் தான் விரும்பிய மண வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கும் தான் விரும்பியபடி யாருடன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் மிகப்பெரிய கேள்விகள், கேள்விக்குறிகள் சமூகம் முழுவதும் ஒரு சமூகத்தினுடைய மேற்பார்வை பெண்களின் மேல் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு வீட்டில் வளர்க்கப்படும் ஒரு நாய்க்குட்டி தெரியாமல் வீட்டை விட்டு எங்கேயோ வெளியே போய் விடுகிறது. எங்கோ சாலையில் இருக்கும் பொழுது அந்த நாய்க்குட்டியை பார்க்கக்கூடியவர்கள் அழகாக எடுத்துக்கொண்டு போய் தன் வீட்டில் வைத்துக்கொண்டு அதற்கான தேவைகளை எல்லாம் செய்து யார் வீட்டு நாய் என்று பார்த்து தேடி கண் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் அதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறார்கள். இல்லாவிட்டால் அதற்காக இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகளை, எஸ்பிசிஏ போன்ற அமைப்புகளை தொலைபேசியில் அழைத்து பேசுகிறார்கள். இல்லாவிட்டால் சோறு போட்டு அதை நன்றாக பார்த்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரு பெண் தன் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி விடுகிறாள். தன் வீடு தனக்கு சிறையாக இருக்கிறது என்று நினைக்கிறாள். அவளை யார் நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் தோழி தோழிகளாக இருந்தாலும் அவர்களை வரவேற்று அழைத்து தன் வீட்டில் தங்க வைத்துக் கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாத நண்பர்களே. இவர் ஏன் இங்கு வந்தார்? பணம் வசதி படைத்த ஒரு தனி பெண் ஒரு இடத்தில் போய் நான் இங்கு வாழப்போகிறேன் என்றால் அந்த வீட்டின் உரிமையாளர் கேட்கும் கேள்வி, உங்கள் பெற்றோர் யார்? திருமணமானவரா ஆகாதவரா? கணவன் இருக்கிறாரா இல்லையா? தனியாக வாழ்கிறீர்களா? விவாகரத்தாகிவிட்டதா? நீங்கள் எப்படி தனியாக இருக்கலாம்? தனியாக இருக்கும் பெண்களுக்கு வீடு தருவதில்லை என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம், எங்கள் கொள்கை இது என்று பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன் அப்படி இருக்காங்க? ஏன் தனி பெண்களை பார்த்து அச்சப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சமூகம் பெண்களை பெண் உடலாக பார்க்கிறது. அந்த பெண் உடல் ஒரு காமத்திற்காகவும் போகத்திற்காகவும் பாலியல் ரீதியான தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு பொருளாக இந்த சமூகம் அந்த பெண்ணை பார்க்கிறது. பாலியல் ரீதியான சேவை தரக்கூடிய ஒரு பொருளை தன் வீட்டில் வாடகைக்கு வைத்தால் அதற்கு தேவையானவர்கள் வரலாம், இந்த பெண் அழைக்கலாம் என்று அச்சப்படுகிறார்கள். அந்த பெண்ணை ஒரு மனுஷியாக பார்க்கக்கூடிய, ஒரு பணி செய்யக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய, படித்த படிப்பாளியாக, தொழிலாளியாக, ஒரு உயர் வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு டெக்னிக்கல் பர்சனாக, ப்ரொஃபஷனலாக பார்ப்பதில்லை. எதுவாக இருந்தாலும் நீ ஒரு பெண், நீ தனியா வந்துவிட்டால் அது எப்படி வரலாம்? நாம் ஏற்கனவே பேசியது போல வீட்டில் இருக்கும் நாய்க்குட்டிகள் கூட தனியாக போய் வேற எங்கோ வாழலாமே தவிர பெண்கள் வாழ முடியாது. அப்படியானால் இந்த சமூகத்தினுடைய கருதுகோள், இந்த சமூகத்தினுடைய கொள்கை என்னவாக இருக்கிறது என்றால், உன் உடல் உனக்கு சொந்தமல்ல, உன் தேர்வு உன்னால் எடுக்க முடியாது, உன்னுடைய உடல் உன் விதி அல்ல, உன் உடலுக்கு நாங்கள் தான் முடிவு செய்வோம், உன் உடலுக்கு எங்களுக்கு தான் சொந்தம், உன் உடலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்கிற ஒரு மறைமுகமான ஒரு அக்கறை வார்த்தையின் மூலமாக பெண்ணுக்கான அடிப்படையான சுயாதீனமான முடிவு, அவருடைய அந்தரங்கத்திற்கான முடிவு பறிக்கப்படுகிறது. அதைத்தான் எம்ஏ எதிர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வெள்ளூர் என்கிற வழக்கில் மிக சமீபத்தில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பாக அளித்திருக்கிறது. அந்த பெண்ணை பெற்றோர் வீட்டில் தொந்தரவு செய்யக்கூடாது, பெற்றோராக இருந்தாலும் அவளை பின்தொடர்ந்து அடைத்து வைக்கக்கூடாது, அவள் விரும்பிய அவள் தேர்வு செய்யும் வாழ்க்கையை வாழ அனுமதிக்க வேண்டும் என்று இரண்டு நீதிபதிகள் அமர்வு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம் சமூகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.